ஓசூரில் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் பொங்கல் மற்றும் தைப்பூச விழா தொகுதி வேட்பாளர் அறிமுக விழா என முப்பெரும் விழா நடைபெற்றது. krishnagiri மாவட்டம் ஓசூரில் நாம் தமிழர் கட்சியின் ஓசூர் சட்டமன்ற தொகுதி சார்பாக தைப்பூச திருநாள் மற்றும் பொங்கல் விழா ஞாயிற்றுக்கிழமை அன்று ஓசூர் அலசநத்தம் பகுதியில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் பொங்கல் வைத்து கோலப் போட்டி, சிலம்ப போட்டி, ஓவிய போட்டி, பேச்சு போட்டி, திருக்குறள் ஒப்புவித்தல், கயிறு இழுத்தல் மற்றும் நீர் நிரப்புதல் போட்டிகள் நடத்தப்பட்டது. இதில் 100க்கும் மேற்பட்ட குழந்தைகள் மற்றும் மகளிர் விருப்பத்துடன் கலந்து கொண்டு சான்றிதழ்கள் மற்றும் பரிசு பொருட்களை பெற்றனர். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களால் ஓசூர் சட்டமன்ற தொகுதி வேட்பாளராக அறிமுகப்படுத்தப்பட்ட கீதா லட்சுமி விழாவை பொங்கல் வைத்து தொடங்கி வைத்தார். krishnagiri மேற்கு மாவட்ட செயலாளர் ராஜசேகர் அவர்கள் விழாவிற்கு தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளர்களாக krishnagiri மண்டல செயலாளர் பிரபாகரன் அவர்கள் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தார். ஓசூர் சட்டமன்ற தொகுதி தலைவர் சுதாகர், செயலாளர் ரசினிகாந்த், இணைத் தலைவர் சுரேஷ்குமார், துணை செயலாளர் சுடலைமணி மற்றும் செய்தி தொடர்பாளர் அருண் விழாவிற்கு முன்னிலை வகித்தனர். இவ்விழாவில் நாம் தமிழர் கட்சியின் கையூட்டு ஊழல் ஒழிப்பு பாசறை, குருதிக்கொடை மாணவர், இளைஞர், வணிகர் மற்றும் கலை இலக்கிய பண்பாட்டு பாசறை செயலாளர்கள் அருண்குமார், அருள், சூரி சுரேஷ், முஸ்தாக், முரளிதரன், சுமன், தினகரன், கணேஷ், தேவேந்திரன், கணேச பெருமாள், சிவசக்தி மற்றும் நாம் தமிழர் கட்சியின் உறுப்பினர்கள் மற்றும் அனைத்து நிலை பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் இவ்விழாவில் கலந்து கொண்ட நாம் தமிழர் கட்சியின் தளி மற்றும் வேப்பனப்பள்ளி பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் நன்றிகள் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஓசூர் சுற்றுவட்டார பகுதிகளை சேர்ந்த ஏராளமானோர் கண்டு ரசித்தனர்.
ஏங்கி கிடக்குதுங்க, ஏங்கி கிடக்குதுங்க. அந்த வயல் காட்டில் நாத்து நட்டே ஐயா, வயல் காட்டில் நாத்து நட்டே. அந்த சின்ன சிறு வயதில் ஐயா ஏர் கலப்பி தான் பிடித்தே. அந்த குயில் கூவும் சத்தத்திலே ஐயா, குயில் கூவும் சத்தத்திலே அந்த மானுடத்தின் தத்துவத்தை அந்த அந்தி முளைக்க முன்ன அதிகால நேரத்திலே ஐயா, அந்தி முளைக்க முன்ன அதிகார நேரத்திலே அந்த வாய்க்கா வரப்புகளை சுத்தி பார்த்த கனவு காலம். இன்னைக்கு விவசாய நிலங்கள் எல்லாம் இன்னைக்கு தரிசாக கிடக்குதுங்க. இன்னைக்கு விவசாய நிலங்கள் எல்லாம் தரிசாக கிடக்குதுங்க. அது என்ன காரணம்னு நாம் சிந்தித்தது உண்டு இங்க? அட என்ன காரணம்னு சிந்தித்தது உண்டு இங்கே? அந்த மும்மாரி பேஞ்ச கால, அந்த மும்மாரி பேஞ்ச மழை நாம முறையாக சேமித்து விவசாயத்துக்கு பயன்படுத்தி இருந்தா இன்னைக்கு தரிசு நாளா இருக்காது. ஒரு ஏழைகளுடைய